வணக்கம். என்னோட பெரியம்மா ஊர் வந்து பார்த்தீங்கன்னா குறும்பூர் பக்கத்தில் இருக்கிற ஆறுமுகநேரி, அதாவது திருச்செந்தூர் போகிற வழி. எங்கள் பெரியம்மாவோட பையன் எங்கள் அண்ணன் வந்து கந்தசாமி அப்படின்னு பேர். நானும் அவரும் தான் வந்து சின்ன வயசில் நிறைய திரைப்படங்களுக்கு போய் பார்ப்போம். தேட்டரில் போய், அதாவது டூரிங் டாக்கீஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அவன் தான் என்னை கூட்டு போவான். அப்போ வேலை பார்த்துட்டு இருந்தாப்புல, அப்போ வந்து என்னைய கூட்டு போவார். அப்போ போகும்போதெல்லாம் அடிக்கடி அவர் வாயில் தென்படுற ஒரு ஒரு பேர் அப்படின்னா மணத்தி கணேசன் அப்படின்னு. ஏன்னா அவங்க ஊருக்கு பக்கத்து ஊர் தான், ஒரு பெரிய கபடி பிளேயர் அப்படின்னு சொல்லி மணத்தி கணேசன் வந்தால் என்னம்மா இழுப்பான் தெரியுமா, எப்படி இழுப்பான் தெரியுமா, அப்படி அடிப்பான் இப்படி அடிப்பான்னு சின்ன வயசுல நிறைய நான் அந்த பேரை கேள்விப்பட்டிருக்கேன். நான் பார்த்தது இல்லை, பட் அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் அண்ணன் வந்து அவரோட பெரிய ஃபேனாக இருந்தார் அந்த டைமில். எங்கள் அண்ணன் தவறிட்டார் இப்போ, பட் இருந்தாலும் எனக்கு இன்னைக்கு இன்னைக்கும் அவர் சொன்ன மாதிரி இருக்குது. ஸோ அந்த மணத்தி கணேசனை பற்றியான டாக் ஆஃப் the down தான் அன்னைக்கு போயிட்டுருக்கு. ஸோ அவரோட வாழ்க்கை வரலாறை தழுவி சில கற்பனையோட கலந்து எடுக்கப்பட்டிருக்க படம் தான் பைசன் காளமாடன். ஸோ இந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தேகமே இல்லாமல் அதோட இயக்குனர் திரு மாரி செல்வராஜ் அவர்கள். அதாவது அவரோட அஞ்சாவது படைப்பு இது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு ஒரு நேர்த்தியான ஒரு கதை சொல்லி அப்படின்னு சொல்லலாம். அவரோட எல்லா படங்கள்லையுமே வந்து கதை களம் வந்து திருநெல்வேலி, மாமன்னனை தவிர மற்ற எல்லாமே திருநெல்வேலி சைடு, தூத்துக்குடி சைடாக இருந்தால் கூட அவரோட கதை சொல்லல் அந்த விதம் வந்து மாறுபடும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியான ஒரு கதை. அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த மேக்கிங் சொல்லுவோம் இல்லையா, அந்த படத்தோட மேக்கிங் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. வசனங்கள் குறிப்பாக அவர் பேர் போனவர்னு சொல்லலாம் வசனங்களுக்கு. இந்த படத்துலையும் கூர்மையான பல வசனங்கள் இருக்குது. காட்சி அமைப்புகள் வந்து வித்தியாசமான அமைப்புகளாக இருக்கட்டும், இல்லை வந்து குறிப்பாக வந்து அந்த தொண்ணூறுகளில், அதாவது ஹீஸ் மாஸ்டர் இன் நைன்டிஸ்ன்னு சொல்லலாம். எப்படி நம்ம கர்ணனில் அதெல்லாம் பார்க்க பார்த்தோமோ, நைன்டிஸில் அவர் சின்ன வயசு பருவத்தில் நடந்தது தான் அவருக்கு இன்னும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நைன்டி ஃபோர் அந்த காலகட்டங்களில் நடக்கிற மாதிரி இந்த படம் வருது. அந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் குறிப்பாக வந்து இரண்டு சமூக தலைவர்கள், அதாவது அவங்க இடையான மோதல் வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்தது. இங்கே இவரை ஒருத்தரை வெட்டினார்னா அவர் ஒருத்தரை வெட்டுவார், இப்படி மாற்றி மாற்றி நடந்துச்சு. ஸோ அதை வந்து மிக லாபகமாக கையாண்டிருக்காரு அப்படின்னு சொல்லணும். அந்த ரெண்டு கேரக்டரையும் வச்சுட்டு எந்தவித பிசுறும் இல்லாமல், எந்தவித யாரும் வந்து தப்பு சொல்லாதபடி, அதான் சொல்லப்போனால் அந்த முள் மேலே நடக்கிற மாதிரி அருமையாக கையாண்டிருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து எல்லா சமூகத்தோட துணை இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் வந்து மிகப்பெரிய லெவலுக்கு போக முடியும், இல்லை இந்தியா அளவுக்கு போக முடியும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அருமையாக காமிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு சீனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கயிறு கையில் வந்து ஜாதிய கயிறுகள் கட்டுவாங்கல்ல, அது இந்த கபடி மேட்ச்சில் ஒவ்வொருத்தருக்காக கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணுற மாதிரிலாம் சீன் இருக்குது. மெட்டஃபார் மாதிரி அது அதாவது மூணு ஜாதி, முக்கியமான தென் மாவட்டத்தோட மூணு ஜாதியோட கயிறுகளை அவர் கட் பண்ணுற மாதிரி, கட் பண்ணிட்டு விளையாட விடுற மாதிரி. ஸோ அது எல்லாமே அவரோட டச் தெரிஞ்சது. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அடுத்த பாசிட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா துருவ். துருவ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் என்னோட முதல் படம் அப்படின்னு சொன்னார். அது கான்ட்ரவர்சியெல்லாம் ஆச்சு. பட் என்னை பொறுத்தவரை அவருக்கு நல்ல உழைப்பு தீனி போட்டு அவரை வந்து பெரிய லெவலில் வார்த்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். படம் ஃபுல்லாக மனுஷன் ஓடிக்கிட்டே தான் இருக்காப்புல. ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஓடுறாரு. ஒரு சீனில் இதுக்கு மேலே என்னால் ஓட முடியாதுப்பான்னு சொல்கிறாரு. அது நமக்கே தோணுது அந்த வழி, அந்த அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக வந்து அந்த கபடி ஆடுற ஸ்டைலு அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நிஜ கபடி பிளேயருக்கு மேலே அவர் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது நமக்கே. உண்மையிலே அதுக்கான எவ்வளோ ப்ராக்டிஸ் எடுத்து உழைப்பு எடுத்து பண்ணியிருப்பாங்கங்கிறது தெரியுது நமக்கு. ரொம்ப ரியலாக இருந்தது. அது போக அந்த ஃபஸ்ட்டு சீன்லலாம் வந்து அவங்க பசுபதி கூட சைக்கிளில் போகும்போது ஒரு சில டைலாக்லாம் வந்து துருவ் இந்த இந்த இதுக்கு மேட்சே ஆகலைன்னு நமக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக அவரோட ஸ்லாங்கு ஒட்டலை, ஏற்கனவே நிறம் ஒட்டலை, பசுபதி கருப்பு, இவர் கலராக இருக்கார், கொஞ்சம் நிறம் ஒட்டாமல் இருந்தது. ஆனால் இன்டர்வல் டைமில் அந்த ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த உரையாடல், அதுலேருந்து அவர் வீர் கொண்டு எழுந்தது, அந்த சீன்ஸ்லேருந்துலாம் கடைசி சீன் எல்லாமே வந்து துருவ் வந்து அப்படியே அந்த அந்த கிட்டா ரோலை வந்து ஆக்கிரமிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பிரஷன்ஸாக இருக்கட்டும், ஃபைட்டு, ரியலிஸ்டிக்கான ஃபைட்டு, சும்மா அப்படி நமக்கு கோவம் வந்து அப்படியே அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஃபைட்ஸ்லாம் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார். அடுத்த பாசிட்டிவ் வந்து பசுபதி அவர்கள். எனக்கு தெரிஞ்சு விருமாண்டிக்கு அப்புறம் பசுபதிக்கு ஒரு தரமான ஒரு ரோல் அப்படின்னா அந்த படம் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவரோட கண் அவ்வளோ பவர்ஃபுல், அந்த கண்ணுக்கு வந்து அவ்வளோ வேலை கொடுத்துருக்காங்க இந்த படத்தில் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. குறிப்பாக அவங்க அப்பாவாக அவரை நெகிழ்ந்து இயலாமையை வெளிப்படுத்துகிறதா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த சாமி ஆடும்போது அந்த கண்ணை உருட்டி உருட்டி ஆடுறதா இருக்கட்டும், இல்லை அந்த போலீஸ்காரங்கிட்ட கெஞ்சுறதா இருக்கட்டும், பையன்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீ போன்னு சொல்கிறதா இருக்கட்டும், கடைசி காட்சியில் அந்த கோச்சோட கையை இறுக பிடிக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப நேர்த்தியாக பசுபதி கண்ணில் தண்ணி வர வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையான ஒரு நடிப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமான ரெண்டு ரோல் அப்படின்னு சொல்லலாம், அமீர் மற்றும் லால் அவர்கள். ரெண்டு பேருமே நான் சொன்ன மாதிரி ரெண்டு கேங்ஸ்டர்ஸ். அமீர் வந்து பாண்டியராஜா அப்படிங்கிற கேரக்டர், அது வந்து பசுபதி பாண்டியனை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி, அதே மாதிரியே அந்த ஒப்பனையெல்லாம் அப்படி இருந்தது. தாடி வச்சு அதே கண்ணாடி போட்டு அவரோட போஸ்டரில் கூட அவரா இவர் அப்படின்னு இருந்த மாதிரி இருந்தது. அதோட வசனங்கள் எல்லாம் கூர்மையாக இருந்தது, நல்லா இருந்தது அந்த ரோல். அதே மாதிரி லாலும் வந்து வெங்கடேச பண்ணையார் ரோலாக நடிச்சிருக்காரு அண்ணாச்சியா. அதுவுமே வந்து அந்த ரெண்டுக்குமே வந்து ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் எடுத்திருக்காங்க. குறிப்பாக அவர் வந்து ஹீரோக்கு சப்போர்ட் பண்ணி வளர்த்து எடுக்கிற மாதிரி அந்த ரோல்லாம் வந்து நல்லா, நான் சொன்ன மாதிரி க நல்லா பிளான் பண்ணி எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நல்லா இருந்தது ரெண்டுமே. அதே போல் அந்த கோச்சாக வரக்கூடிய அந்த அருவி மதன் அந்த கேரக்டர் வந்து ரொம்ப, அதாவது அடுத்த ஜாதியிலையும் நல்லவங்க இருப்பாங்க அப்படிங்கிற அதாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம ஜாதியிலேயே கெட்டவங்க இருப்பாங்கங்கிறதுக்கு இந்த கண்ணன் ரோலாக இருக்கட்டும், அதாவது ஹீரோயினோட அண்ணனாக வரக்கூடிய அந்த ரோலு. ஸோ ரெண்டுமே கரெக்டாக அது மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து இந்த ரத்னமாக வரக்கூடிய அந்த நடிகராக இருக்கட்டும், அந்த கபடி கிரி கேப்டனாக, அது அவர் ரெண்டு மூணு அந்த மாடியிலேருந்து குதிச்சிடுற அந்த சீன்லாம் வந்து சிரிப்பு வரவழைச்சது. அதே போல் அழகம் பெருமாளோட ரோலும் கொஞ்ச நேரம் வந்தாலும் நல்ல ஒரு ரோல் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்ல வேண்டியது வள்ளிநாயகம் அவர்களோட ரோல்னு சொல்லலாம். ஏன்னா அவர் கர்ணன் நிறைய படத்தில் வருவார், மாரிசெல்வராஜோட அசோசியேட் அவர். ஆனால் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக ஃபுல்ஃபில்மெண்ட்டான ஒரு ரோல் அப்படின்னு சொல்லலாம். அந்த பஸ்ஸில் முக்கியமான ஒரு சீனு, அந்த சீனில் அந்த ஆடை வெட்டுற சீனு, அதுக்கப்புறம் அதுலேயே அவரோட எக்ஸ்பிரஷன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஒரு திருப்பி வ வந்து அந்த மேட்ச் கடைசி மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு படுக்கையிலேருந்து எந்திரிச்சு அப்படி பார்க்குறது, அந்த மாதிரி சீன்ஸ்லாம் வந்து அவரோட முழுமையான ஒரு ஒரு கேரக்டராக அவரும் தெரிஞ்சார் ஸ்க்ரீனில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீரோயின்ஸாக வந்தக்கூடிய அந்த ரஜிஷா விஜயனாக இருக்கட்டும், இல்லைன்னா அனுபமா பரமேஸ்வரன், ரெண்டு பேருமே மாரி செல்வராஜ் சொன்ன மாதிரி ரெண்டு பேருமே தெக்கத்தி பொண்ணுங்களாவே நமக்கு தெரிஞ்சாங்க. மலையாளிஸ் மாதிரியே தெரில. அவர் அழகாக சொன்னார், அதாவது எங்கள் ஊர்லேருந்து ஏறினோம்னா நாலு மணி நேரத்து மூணு மணி நேரத்தில் நாங்கள் கேரளா போயிடுவோம், எங்கள் ஊர் சைடில் தான் இருக்குது, அதனால் அவங்களும் எங்களை மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னார். அது உண்மையாகவே அந்த படத்தில் குறிப்பாக அந்த அனுபமாவை பார்க்கும்போது நமக்கு நம்ம ஊரில் சில பொண்ணுங்களை பார்த்த மாதிரியே, அந்த லீனாக இருக்கிற பொண்ணுங்களை பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. அடுத்த பாசிட்டிவ் இசை, நிவாஸ் கே பிரசன்னா, அவரை பற்றியும் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து சாந்தி நகரில் நாங்கள் இருக்கும்போது மேக்தலின் ஸ்கூலில் படித்தார். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே வந்து லலிதாவின் பாட்டுக்கு பாட்டில் போய் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தார். அப்படிப்பட்டவர் வந்து தெகிடி படத்தில் நல்ல அருமையான விண்மீன் பாட்டு, ரொம்ப ஹிட்டான பாட்டு. இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூவாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பர். எல்லா பாடலுமே ரொம்ப அருமையாக இருந்தது. அவர் பாடின பாட்டும் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பிஜிஎம் குறிப்பாக சொல்லணும், நிறைய இடத்துல சைலன்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வந்து அந்த டா அந்த மாதிரி ஒரு மியூசிக் போட்டு பயங்கரமாக எலிவேட் பண்ணியிருந்தார். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவும் இந்த படத்துக்கு நல்லா இருந்தது. காட்சி அமைப்புகள் ஒரு பெரிய ஒரு மேலேருந்து டாப் ஆங்கிள் ஷாட்டில் அவர் வந்து ஒரு தண்ணிக்கு நடுவில் ஒரு இதில் வந்து தண்டால் எடுக்கிற மாதிரி ஒரு சீன்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்துக்கு இவ்வளோ பாசிட்டிவ், நெகட்டிவே இல்லையா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நெகட்டிவ்னு பார்த்தா அந்த ஜாதி அடையாளங்கள், அதாவது மாரி செல்வராஜ் என்ன சொல்கிறாருன்னா ஜாதிய ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு இல்லையா? இருந்தாலும் அவர் நிறைய இடத்துல ஜாதிகளை காமிக்கிறார், சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாருன்னு நினைக்கிறேன். என்னென்னா அந்த அர்த்தநாரீஸ்வரர் ஃபோட்டோலாம் அந்த காமிக்கணும்னு அவசியமே இல்லை. அழகம் பெருமாள் வீட்டில் அவர் அந்த சமுதாயத்தை தெரிஞ்சு சேர்ந்தவர்னு காமிக்கிறதுக்காண்டி அது காமிக்கிற மாதிரி இருக்குது. நிறைய இடத்துல வ உ சி வராரு அப்படி இப்படி அதெல்லாம் வரும்போது அது ஒரு குறியீடு தான். பட் இருந்தாலும் நம்ம வந்து எல்லாமே சமம்னு சொல்லும் போது அது பண்ண வேண்டிய தேவையில்லை அப்படின்னு தோணுது. அதே போல் வந்து எடிட்டிங் வந்து கொஞ்சம் கிறிஸ்பாக ஆக்கி ரெண்டரை நிம ரெண்டரை மணி நேரமாக கொண்டு வந்திருக்கலாமோ அப்படிங்கிறது தோணுது. ஸோ மற்றபடி இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐந்தாவது முறையாக மாரி செல்வராஜ் வந்து வெற்றிக்கனி எட்டி பிடித்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரோட அவரோட பரியேறும் பெருமாள், கர்ணன், வாழை ரேஞ்சுக்கு இது வந்து பயங்கரமாக இல்லை அப்படின்னா கூட இது ஒரு தரமான ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் படைப்பு. அது கூட ஒரு அருமையான ஒரு கதையும் சேர்ந்து வருது. உண்மையிலேயே கண்டிப்பாக பைசன் வெற்றி. வணக்கம்.